Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கடலைக்கறி பார்க்கலாமா? இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசை போன்ற டிஃபன் ஐட்டங்களுக்கும் சாதத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கடலைக்கறி. நம்ம வந்து தனிப்பட்ட கொண்டக்கடலை மட்டும் எதுவுமே போடாமல் இன்றைக்கி வந்து 2 பயிர் வகைகளையும் இதில் சேர்த்து இந்த கடலைக்கறி ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் பாருங்கள், வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இது கூடயே வந்து மொச்சை பருப்பு போட்டிருக்கிறேன். அப்புறம் காராமணின்னு சொல்லுவோம் இல்லையா, சிகப்பு கலரில் இருக்கும் தட்டைப்பயிறு, இதையும் நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நான் வந்து நேற்று இரவே வந்து நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து நான் ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது கூடயே அந்த பருப்பு முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. பயிர் வகைகள் வந்து கொஞ்சம் வாயு பிடிக்கும் இல்லையா, அதனால் அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துருங்க. நல்லா 4-5 தண்ணிக்கு நல்லா கழுகிருங்க. கழுகிட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து 2 விசிலுக்கு நான் இன்றைக்கி வேக வச்சு எடுக்க போகிறேன். அது உங்கள் இதை பொறுத்து 2 அல்லது 3 விசில் வச்சுக்கோங்க. எனக்கு 2 விசில் கரெக்டாக இருந்தது. இப்போ அடுத்து வந்து புளி எடுத்துக்கலாம். புளி வந்து பழைய புளி தான். இதை வந்து நான் சின்ன சின்னதாக பிச்சு போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த தேங்காய் ஒரு சில் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை நான் திருகி எடுத்துக்கிறேன். நீங்கள் திருகுன தேங்காவாக இருந்ததுன்னா ஒரு கப்பு நீங்கள் அதை நீங்கள் ரெடிமேடாக அப்படி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த கடலைக்கறிக்கு வந்து தேங்காய் மசாலா எல்லாம் வந்து நம்ம நல்லா வறுத்து அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். அதனால் ரொம்ப அருமையாக இருக்கும். டிஃபனுக்கும் நல்ல மணமாகவும் இருக்கும். இதை மீதி இருந்தாலும் கெட்டு போகாது. இப்போ இந்த தேங்காய் வந்து நல்லா செவந்து வரணும், கருகிடாமல் நல்லா செவந்து வரணும். இது கூடயே நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே கடலைக்கறி வீடியோ போட்டிருக்கிறேன், பழைய வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். நான் லிங்க்கை உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம மசாலா வறுத்து அரைச்சி செய்கிறதுனால ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூடயே இப்போ நான் மசாலா வந்து குழம்பு மசாலா பொடி இருக்குது இல்லையா, குழம்பு மிளகாய் பொடி, அது வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வத்தல் பொடியும் மல்லிப்பொடியும் சேர்த்துக்கோங்க. வத்தல் பொடி 1.5 டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 5-6 சின்ன வெங்காயமும் சேர்த்து நல்லா வறுத்துருக்கேன். பாருங்கள், இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இது ஆறட்டும். இன்றைக்கி வந்து நான் குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறேன். அதனால் இப்போ இதில் நம்ம டைரெக்டாக தாளித்து செஞ்சிடலாம். இதுக்கு கடுகும் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிருக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா செவந்து வரணும். வெங்காயம் நல்லா செவந்து வந்தால் தான் நம்ம கடலைக்கறி எந்த வகை குழம்புனாலும் கூட்டு போல் சேர்ந்தாப்புல இருக்கும். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போ இது கூடயே வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடியும் காயப்பொடியும் சேர்த்துருக்கேன். காயப்பொடி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இது பயிறு வகைகள் கொஞ்சம் வாயு பிடிக்கும்னு, அதனால் கொஞ்சம் காயப்பொடி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம அரைச்ச மசாலா, பருப்பு எல்லாமே நம்ம இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, அரைச்ச மசாலா, அந்த மிக்சி ஜாரில் உள்ள தண்ணியை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடயே நம்ம வேக வச்ச கடலையும் மட்டும் சேர்த்துக்கலாம். அந்த புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த கடலைக்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கடலைக்கறிக்கு கொஞ்சம் திக்காக வர்றதுக்காக நம்ம கடலையிலலாம் நம்ம இதில் நம்ம அரைக்கலை, அப்படியே தான் நம்ம செஞ்சுருக்கோம். பாருங்கள், அருமையாக இருக்கும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபன் ஐட்டங்களுக்கு இடியாப்பம், இட்லி, தோசைக்கு எல்லாமே அருமையாக இருக்கும். இது நான் டைரெக்டாக குக்கரில் ஏற்கனவே வேக வச்ச பயிறு தான், இருந்தாலும் இது குழஞ்சி போகாது. ரெண்டு விசில் அல்லது ஒரு விசில் வச்சுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. நான் வந்து முழுவதுமாகவே 2 விசில் வச்சுட்டு உங்கள்கிட்ட நல்லா ஆறின பிறகு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய கடலைக்கறி ரெடியாக இருக்குது. பாருங்கள், நல்ல திக்காக வந்திருக்கு. எல்லா வகை டிஃபன் ஐட்டங்களுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.